Sir, தற்போதைய தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல Kolathur தொகுதியில வந்து வேட்பாளராக போட்டிட்டு வின் பண்றாரு. அந்த தருவாயில அவர் வெற்றி பெற்றது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியா நின்ன Saithai Duraisamy அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. இப்போ அந்த வழக்கு வந்து சூடு பிடித்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க இந்த விடயத்தை?
சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு Kolathur இல் நிற்கும் பொழுது அப்போது தான் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சி.
திமுக ஆட்சி.
அப்போது வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து துணை முதல்வராக இருந்தார். ஐயா கருணாநிதி வந்து முதல்வராகவும் இவர் துணை முதல்வராகவும் இருந்தார். அந்த அந்த தேர்தலில் வரும்பொழுது துணை முதல்வராக இருந்த அவர் வந்து Kolathur இல் நிற்கிறாரு. நின்று ஏதோ ஒரு அறுபத்தி அறுபத்தெட்டாயிரத்தி வாக்குகள் வாங்கினார்.
அறுபத்தெட்டாயிரத்தி சில்லற ஓட்டு, அறுநூத்தி சில்லற வாக்கு,
ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் வாக்குகளை விட கம்மியாக தான் வித்தியாசத்தில் தான் ரெண்டா ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு வித்தியாசத்தில் Saithai Duraisamy அவர்கள் அதிமுக அவர்கள் வந்து வெற்றியை இழந்தார் என்று சொல்ல வேண்டும்.
ரெண்டாயிரம் வாக்கு, ரெண்டு பர்சன்டேஜ் அவ்வளோதான்,
அதாவது அதில் வந்த முடிவுகள் படி இவர் வெற்றி பெற்றார், அவர் வெற்றி பெற முடியவில்லை. அந்த தேர்தலில் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்பொழுது அங்கே நின்று நாலாயிரத்தி சொச்சம் ஓட்டு வாங்கினார்.
ரெண்டரை பர்சன்டேஜ் வாங்கினார்
ம் அதான் நாலாயிரத்தி சொச்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அது ஒரு காலம் அவர் நிற்காமல் இருந்திருந்தால் அந்த வாக்குகள் எடப்பாடிக்கு இவர் சைதை துரைசாமிக்கு போயிருக்குமா தெரியாது.
சைதை துரை
அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்லக்கூடிய ஒரு யூகங்க கணக்கில் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவர் வழக்கு போட்டார். யார்? Saithai Duraisamy.
Saithai
அது ரெண்டாயிரத்தி பதினேழுல உயர்நீதிமன்றத்து வரைக்கும் போய், அதாவது என்ன அவர் அவருடைய புகார் என்னன்னா, இவர் தன்னுடைய துணை முதல்வராக இருந்ததுனால் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த அதிகாரத்தின் மூலமாக சில தேர்தல் விதிகளை மீறி செயல்பட்டு, அப்படின்னா என்ன உங்களுக்கு தெரியும், பணம் கொடுத்து தேர்தல் விதிகளை மீறி அப்படின்னா என்ன, முதல்ல வந்து இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது தான் வரும். அது திமுகன்னா அதான் முதல்ல வந்து நிற்கும்.
சார், அதெல்லாம் விதிமீறல்லையா வருது?
பணம் கொடுக்கக்கூடாதுன்றது விதிமுறைங்க. அது கொடுத்தா விதிமீறல் இல்லையா? எங்கள் வாத்தியார் அப்படிதாங்க சொல்லி கொடுத்தாரு.
என்ன சார் இப்போ இருக்கக்கூடிய சூழல்
ஏங்க இல்லைங்க, சிகப்பு லைட்டு நிற்கணும், மஞ்சள் லைட்டு கிளம்பலாம், உஷாராக இருக்கணும், பச்சை லைட்டு போனால் போகணும்.
கவனிக்கணும்
இது ஆரம்பத்துலேருந்து நான் குழந்தையா இருந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்குது, மாறலை. இல்லைங்க அப்படி அது என்ன சிவப்பு லைட்டு போட்டால் நிற்கணும்னு என்ன, அது என்ன கட்டாயம் இருக்குது, ஏன் வச்சா அந்த ரூலு
இல்லை, அதுதான் சொல்ல வரேன்.
அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தா வந்து வாழ்க்கையே வந்து நம்ம வாழ முடியாமல் போயிடுங்க. விதிமுறை என்பது ஒரு ஒரு பாரம்பரியமாக ஒரு வழக்கம். சட்டம் என்பதே அப்படிதானே. அம்பேத்கர் சட்டம் எழுதலைன்னா நம்ம நாட்டில் அம்பேத்கர் அந்த குழு, அந்த தலைமையிலான குழு சட்டமே எழுதலைன்னா என்ன இருக்கும்? இப்படியெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அதனால் நான் சொல்கிறேன், அப்படி வந்து விதிமீறல் விதிமீறல் நானா சொன்னேன், Saithai Duraisamy வழக்கு பதிவு செய்திருக்கிறார்.
வழக்கில் அவர் பல ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறார். எந்தெந்த இடங்களில் எப்படியெல்லாம் விதிமீறல்கள் நடைபெற்றன, தேர்தல் விதிமுறைகள், யாரு ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களுடைய வெற்றிக்காக. ஏன்னா அப்போ வந்து அதிகாரத்தை அவர் வந்து துஷ்பிரயோகம் செய்தார் என்ற குற்றச்சாட்டுக்கு அடிப்படையாக இருப்பது அவர் துணை முதல்வராக இருந்திருக்கிறார். அவர் செய்வதற்கு செய்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொல்லலாம். செய்தாரா இல்லையா என்பதை உச்சநீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு அஞ்சு இவருக்காக வாதாடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சீனியர் வக்கீல், கபில் சிபல் உட்பட இது ஆஸ்தான கலைஞர் கபில் சிபல் அவர்கள் இருக்கிறார்கள் திமுகவுக்கு. அப்புறம் முகுல் ரோத்தோகி, அபிஷேக் மனு சிங்வி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்பியர் ஆகிறது பத்து நிமிஷம் ஆனாலும் சரி, அரை மணி நேரம் ஆனாலும் சரி, ஒரு அப்பியரன்ஸுக்கு இருபது லட்சம் ஐம்பது லட்சம்னு வாங்குறவங்க அந்த அப்பியரன்ஸுக்காக. அந்த வகையில் ஐந்து சீனியர் கவுன்சில்களும் ஒரு ஆறு பேர் தமிழ்நாட்டிலிருந்து. ஏன்னா வந்து தமிழ் ஏன்னா அந்த சீனியர் கவுன்சில் உச்ச நீதிமன்றத்தில் போய் திறமையாக வாதாடும் அந்த அளவுக்கு திறமை வந்து தமிழ்நாட்டில் எந்த வக்கீலுக்குமே வழக்கறிஞருக்குமே இல்லை என்பது பொதுவாக திமுகவின் எண்ணப்போக்கு. நீங்கள் ஆனாலும் பாருங்கள், இது வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் ஏதாவது வந்து வழக்கில் வந்து கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, சித்தார்த்த லூத்ரா, அப்புறம் வந்து இவர் முகுல் ரத்தோகி, இந்த மாதிரி ஆட்களை விட்டுட்டு நம்ம ஊரில் இருக்கிற நம்ம பேர்கள்லாம் வேண்டாம், எத்தனையோ இங்கே வந்து திமுகவை சேர்ந்தவர்களே மூத்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இவங்களை நம்பி அங்கே விடுவாங்களான்னு விட மாட்டாங்க, இவங்க கூட இருப்பாங்க. ஆனால் அவங்கள தான் வந்து வைப்பாங்க. அவங்கள வைக்கும்போது தான் அந்த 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 ஒரு அந்த என்ன ஆகும், அந்த செட்டிங் ஆகும். செட்டிங்னா என்னன்னு உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வழக்கு இடத்துல சிக்கிக்கிட்டு அது எப்படி என்னன்றது போய் தெரிஞ்சிக்கணும். எங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் பத்திரிகைலாம் நடத்தி பல வழக்குகளை சந்தித்திருக்கும் போது தான் அப்போ தான் அந்த செட்டிங்னா என்ன அர்த்தம், தமிழில் வந்து அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரியும் அனுபவ ரீதியாக. கிட்டத்தட்ட ஒரு ஹியரிங்க்கே ரெண்டு மூணு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணுற அளவுக்கு ஒரு அஞ்சு சீனியர் கவுன்சில், டெசிக்னேட்டட் சீனியர் கவுன்சில்னாலே எப்படியும் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா அன்னைக்கு காலி. அதுக்கப்புறம் இந்த மற்ற இன்னொரு அஞ்சாறு பேர் எதெல்லாம் வந்து ரெண்டு மூணு கோடி ரூபா செலவு. ரைட்டு, ஆறு அடி கூந்தல், இடது பக்கம் முடியலாம், வலது பக்கம் முடியலாம், கொண்டை போட்டுக்கலாம் இல்லையா? நீங்கள் நானும் மொட்டை தலை, நம்ம எப்படி அதை பற்றி பேச முடியும்? ஆறு அடி கூந்தல் உள்ளவங்க எப்படி வேணாலும் செய்யலாம். இது இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து உச்சநீதிமன்றத்தில் போய் இன்னும் கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றத்திலேயே ஏழு எட்டு வருஷமாக அல்லாடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு இறுதி கட்டத்திற்கு இது வந்து வந்திருக்கு. இதை வந்து இறுதி விசாரணையாக இதை விசாரிக்க வேண்டும் என்று வரும்பொழுது கபில் சிபல் அவர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய சார்பாக ரொம்ப வந்து வற்புறுத்தி கெஞ்சி கூத்தாடி இதை அடுத்த மாதத்திற்கு தள்ளி போட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ நீதிபதி ஒரு அமர்வு அவங்க வந்து மகேஸ்வரி நினைக்கிறேன், ஏதோ ஒரு அவங்க அந்த அமர்வு தரமாட்டேன், இப்போவே நீங்கள் விசாரணையை இந்த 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 இப்போ இப்போ இந்த இந்த வாரத்தோட முடியும் உங்களுக்கு. உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம்லாம் அந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்க்காக முடியும், புது வருஷம் அதுக்காக அதுக்குள்ளேயே முடிங்கன்னு சொல்லி சொல்லி இல்லை முடியாதுன்னு சொல்லி ஜனவரி இருபத்தொன்னுக்கு போட்டிருக்காங்க. அப்பொழுது ஒரு என்ன சொல்கிறது, உறுதியான இறுதியான அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கைமா கலந்த ஒரு இதை சொல்லியிருக்காரு நீதி நீதிமன்ற அமர்வு. என்ன சொல்லியிருக்குன்னா, ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் இந்த வழக்கு தான். நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு செஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது நாற்பது வழக்குகள் எடுப்பாங்க. அதில் சிலது வா வாய்தா போடுவாங்க, சிலது தள்ளி வைப்பாங்க, சிலது தள்ளுபடி பண்ணுவாங்க. ஏதோ ஒரு இருபது முப்பது வழக்குகளாவது வரும். ஒரு நாளைக்கு அறுபது எழுபது வழக்குகள் சர்வசாதாரணமாக எடுப்பாங்க. சில நாள் நூறு வழக்குகள் கூட கையாளப்படும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு நாளைக்கு மத்தியானம் ரெண்டுலேருந்து நாலரை வரைக்கும், நாலு ரெண்டு முடிகிற நேரம், நாலு ரெண்டு சமயத்தில் அஞ்சு அஞ்சே கால் கூட ஆகும். பட் அஃபிஷியலாக அந்த நாலரை மணி மூணு நாளைக்கும் இதுதான் விசாரணை.
தீர்ப்பு கொடுத்துருவாங்க.
அங்கே வந்து நீங்கள் வந்து அப்புறம் மறுபடியும் எங்களுக்கு அதுக்கு டைம் வேணும், இதுக்கு டைம் வேணும், இந்த ஆதாரத்துக்கு நாங்கள் கவுண்டர் ஃபைல் பண்ணணும், இதெல்லாம் கேட்கக்கூடாது. இப்படி ஒரு உறுதியான தொனியில் சொல்லும் பொழுதே இது வந்து திமுக தரப்பிற்கு ஒரு பின்னடைவாக இருக்குமோ என்கிற ஒரு சில யூகங்களை கிளப்பி விட்டிருக்கிறது, டில்லி வட்டாரங்களிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வாய்தாவே வாங்கியிருக்காரு அவர் கபில் சிபல். இப்பவே விசாரணை பண்ணணும் அப்படின்னா அப்போ அங்கே உள்ள ஆதாரங்கள் அவ்வளவு வலுவாக இருக்கின்றன தெரியாது. இது வந்து நம்ம வந்து அந்த வழக்கறிஞரே இல்லை, நம்ம நீதிபதியும் இல்லை, வழக்கறிஞரும் இல்லை. வழக்கறிஞர்னா அந்த வழக்கை கையாளும் வழக்கறிஞர் நாம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அதில் என்ன ஆதாரங்கள் இருக்கின்றன, ஆவணங்கள் இருக்கின்றன, அவை எவ்வளவு உறுதியாக இருக்கணும், நீங்களும் நானும் உறுதியாக இருக்குன்னு சொல்றதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? நமக்கு தெரியாது நீதிமன்றம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறது என்று தெரியாது. அந்த வகையில் இது நிச்சயமாக திமுக தலைமைக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னடைவாக இருக்கலாம் என்ற யூகங்கள் பரவலாக சமூக வலைதளங்களில் வருகின்றன. அது வருவதற்கு காரணம் என்னவென்றால், அப்படி இல்லை என்றால் இவ்வளவு ஒரு என்ன சொல்றது காட்டமாக அந்த நீதிமன்ற அமர்வு நடந்து கொள்ளாது. அவர்களுடைய எண்ணத்தில் இவர்கள் தேர்தல் வரை இந்த வழக்கின் போக்கை தள்ளி வைக்க முயற்சி செய்கிறது திமுக தரப்பு, அப்படி விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க நீதிபதி, நீதிமன்றம் நினைக்கிறது அப்படின்னு சொல்லும்போதே அங்கே கொஞ்சம் ஃபவுண்டேஷன் வீக்காக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு யூகம் வருகிறது. இப்போ நம்ம வந்து அதோடைய விளைவுகளை பார்ப்போம். சொல்ல முடியாது அவருடைய வெற்றி செல்லும் என்று கூட அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வரலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நடுநிலையில் இருக்கோம். அப்படி ஆவணங்களையும் ஆதாரங்களையும் க அதில் உள்ள விடயங்களை பொறுத்து அது தீர்ப்பு அமையலாம். ஆனால் என்னங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வந்து எம்எல்ஏ ஆகி அவர் வந்து அதுக்கப்புறம் எதிர்கட்சி, அதாவது ஐயா கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இவர் வந்து அப்பொழுது துணைத் தலைவர் இல்லைன்னா கூட எம்எல்ஏவாக செயல்பட்டிருக்கிறார். அது முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் மறுபடியும் தேர்தல் முடிஞ்சுது. இருபத்தொன்னில் மறுபடியும் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஏதோ சொல்கிற மாதிரி நம்ம சினிமாவில் வர மாதிரி வயசுக்கு வந்தால் என்ன வரலன்னா என்னன்னு ஒரு ஏதோ ஒரு வசனத்தில் வரும். இது வந்து அந்த நான் சொல்கிறது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வெற்றியா தோல்வியா என்பதை இப்பொழுது மாற்றமே நடந்தாலும் அது எந்த விதத்தில் சம்பந்தப்பட்டவர்களை பாதிக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறு வந்து Saithai Duraisamy தான் வெற்றி பெற்றார், ஆனால் அவர் எம்எல்ஏவாக கருதப்படுவார்னா இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு போக முடியுமா? முடிஞ்சு போச்சு அந்த பீரியடு. அந்த சம்பளத்தை கேட்க முடியுமா? கேட்டு கொடுத்தாலும் கூட கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம இருக்கலாம். அது ரெண்டாவது, அவரும் அந்த சம்பளத்துக்காக கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. எம்எல்ஏ சம்பளத்துக்காக அவர் ஐஏஎஸ் அகாடமிலாம் வச்சு ஏதோ நல்ல விதமாக பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனால் என்ன இதோடைய பின்விளைவு? அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு வெற்றி என்றால் இது ஒரு அந்த வழக்கு சைதை துரைசாமியுடைய வழக்கு தள்ளுபடி ஆகிவிட்டது என்றார். அதோடு அது முடிஞ்சது. சைதை துரைசாமிக்கு வெற்றி, ஸ்டாலினுடைய வெற்றி செல்லுபடியாகாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தால், அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் என்ன பின்விளைவு என்றால், ஸ்டாலின் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலோ இல்லை அதற்கு பின்னோ தேர்தலிலேயே நிற்க முடியாது. எம்எல்ஏவோ எம்பியோ
லைஃப் லாங்
நிற்க முடியாது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஏன்னா அது இப்போ வருது அப்படின்னு சொல்றதுனால. ஏன்னா இது உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துக்கு மேலே மறுபடியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ஒன்றும் குறைவு.
கிடையாது.
உயர்நீதிமன்றம்னாலும் அடுத்தது அது உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே போய் தான் சைதை துரைசாமிக்கு பின்னடைவு ஏற்பட்டு தான் அவர் மேலே போயிருக்கார். அப்படி நிகழ்ந்தது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலிலேயே நிற்க முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். அதாவது வழக்கில் தோற்கும் பட்சத்தில். அதனால் என்னங்க வந்தால் என்னங்க, அவர் உதயநிதி தான் இருக்கார், தயாராகிட்டார், ஏற்கனவே முதல்வர் பதவிக்கு வந்து அவர் தான் செட் ஆகிட்டார், இளம் பெரியார் அவர் செட் ஆகிட்டார் அப்படின்னு நீங்கள் வந்து நம்ம நினைப்பதில் தவறில்லை. ஏதோ அதனால் வந்து உடனே திமுக கலைந்து விடும் என்றோ, திமுக அதோடு வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஐயா கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின் வரலையா?
அது மாதிரி அப்படி ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் அப்படி வந்தால் உதயநிதி அவர்கள் இருக்கிறார், முதல்வர் வேட்பாளருக்காக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். ஆனால் திமுகவிற்கு மிகப்பெரிய வந்து ஒரு பின்னடைவாக அது வந்து நடக்கும். அதாவது என்ன, இந்த இமேஜ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பிம்பம் வந்து உடைக்கப்படும். அந்த வெற்றி நியாயமான முறையில் முறையற்ற வெற்றி, நியாயமான முறையில் முறையான வெற்றி அல்ல அப்படின்னு வரும்பொழுது அது ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தும். இதை எதுக்கு ஒப்புமைனா, இந்திரா காந்தி அவர்களுடைய வெற்றி செல்லாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அலகாபாத் நீதிமன்றம் தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பை வந்து அந்த தீர்ப்பு படி அவர்கள் வந்து விலக வேண்டும் பதவி, பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள். ஆனால் அவர் என்ன பண்ணாரு, விலக விரும்பாமல் நெருக்கடி நிலையை அறிவித்து அதிலேருந்து தான் அந்த மிசா போன்ற பல விவகாரங்கள் நெருக்கடி நிலைமையும் போது பலர் வந்து சித்திரவதைப்படுத்த சிறைப்படுத்தப்பட்ட, அதாவது கேள்வியின்றி பிணையின்றி பெயிலெலாம் இல்லாமல் பல காலம் சிறைப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள்.
எல்லா தலைவரும் கைது செய்ய
ஜனநாயகமே கேலி கூத்தாகியது. உச்சநீதிமன்ற நீதிபதியாக வந்து எங்கேயோ கீழே இருக்கிற ஒருத்தர் வேண்டிய ஒரு ஆளை கொண்டு வந்து மேலே போட்டாங்க. சீனியராக இருக்கிற மூணு பேர் வந்து தகுதி வாய்ந்தவர்கள், அந்த வரிசையில் வரக்கூடியவர்கள் அவர்கள் வந்து பதவி விலகினார்கள். விலக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அவங்க கீழே இருக்கிற ஜூனியரை கொண்டு வந்து மேலே வச்சா அது ஒரு அவமானம் தானே. உடனே உங்கள் மனசு வந்து இன்னைக்கு டிஜிபி நிறுவனத்துக்கு போயிடும். அப்படி போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அது வந்து ஒரு உதாரணமாக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அவர் பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அவர்களை வந்து கொண்டு வந்து வச்சோன்னா அன்றைக்கி அந்த பதவி பிரமாண விழாவை, அந்த பதவியேற்பு விழாவும் போது, அந்த நிகழ்வின் போது எட்டு மற்ற அவருடைய கலீகாக சகாக்களாக இருக்கக்கூடிய சீனியர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு எட்டு பேர் டிஜிபி ஏடிஜிபி அந்த வகையில் இருக்கிறவங்க புறக்கணித்தார்கள்.
கூட ஒர்க் பண்றவங்க
அது ஏன்னா வந்து அவர் பேரில் பொறாமைன்னு அப்படி எடுத்துக்கூடாது. இவர்களை ஓவர்லுக் பண்ணும்போது அது அவர்களுக்கு ஒரு ஒரு அவமானமாக, அது வந்து ஒரு இது நீதி இல்லை, முறை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயம். அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டிலும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்போ? இந்த ஜனவரி மாதம்.
இருபத்தி
ஜனவரி அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு நாள் விசாரணை தொடரும். மூணு நாள் விசாரணைன்னா தீர்ப்பு வந்து என்னைக்குன்றதை வந்து அன்றைக்கே தீர்ப்பு கொடுக்கலாம், இல்லை அதை ஒட்டி தீர்ப்பு கொடுக்கலாம். அதை ஒட்டினா மேக்சிமம் ஒரு பதினஞ்சு நாள் உள்ள கொடுத்துருவாங்க.
ஸோ பிப்ரவரி மாதம் முதலில் வந்து அநேகமாக தீர்ப்பு வந்துவிடும். தீர்ப்பு ஸ்டாலின் அவர்களுக்கு சாதகமாக வந்துவிட்டால் அது ஒரு பிரச்சனையே இல்லை. அதுவே வந்து ஒரு அரசியலில் வந்து பிரச்சாரத்தின் போது எங்களுக்கு எதிராக எவ்வளவோ சதி நடைபெற்றது, நீதிமன்றம் வரை சென்று பார்த்தார்கள், ஒன்றும் நடக்கவில்லைன்னு அவருக்கு சாதகமாகவே வந்து அரசியல் ரீதியாக அமையக்கூடியது மக்களிடையே. அதே சமயத்தில் அது முறையற்ற வெற்றி என்று வந்தால் திமுக என்றாலே இப்படிதான் முறையற்ற வெற்றி. இப்போ இந்த சாரில் கூட அதை எடுத்து சொல்லி முடிச்சிருவோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆட்சி அமைத்த திமுகவிற்கும் ஆட்சியை கோட்டை விட்ட அதிமுகவுக்கும் எவ்வளவு ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசம். இப்போ நேற்று வரைக்கும் தேர்தல் ஆணையம் அர்ச்சனா பட்நாயக் அவர்கள், திருமதி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் மாநில தேர்தல் ஆணையர், அவருடைய அறிக்கை பிரகாரம் தமிழ்நாட்டில் சுமார் எண்பத்தைந்து லட்சம் வாக்குகள் அகற்றப்பட்டிருக்கின்றன. எவ்வளவு?
எண்பத்தஞ்சு லட்சம்.
ஆமாம். அதில் இருபத்தாறு இருபத்தேழு லட்சம் வந்து இறந்து போனவர்கள். இறந்து போனவர்களை நீக்க தான் நீக்கணும். உடனே சிவகங்கையில் இந்துஜாவையும் வேட்பா நாம் தமிழர் வேட்பாளர் இந்துஜாவும் அவருடைய கணவரும் வந்து உயிரோடு இருக்கும்போதே வந்து அவங்களுக்கு எப்படி நீக்கினாங்க, டெத் சர்டிஃபிகேட்டு இல்லாமல் எப்படி நீக்கினீங்கன்னு கேள்வி கேட்கும்போது அந்த அதிகாரி, பெண் அதிகாரிலாம் திரு திரு என்று முழித்ததெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் பார்த்தோம்.
இறந்து
இந்த ஆட்சியில் எப்படி வேணால் நடக்கும். இறந்தவர்கள் வந்து ஆவியாக வந்து ஓட்டு போடுவார்கள், இறந்தவர்கள் இருப்பவர்களை இறந்தவர்களாக காண்பிப்பார்கள், எல்லாமே நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இல்லை, எ எதனால் சொல்கிறேன்னா எண்பத்தைந்து லட்சத்தில் இருபத்தாறு லட்சமோ என்னமோ இருபத்தேழு லட்சமோ வந்து இறந்து போனவர்கள்.
மிச்சம் அறுபது லட்சம்
இரட்டை குடியுரிமை இங்கேயும் இருக்குது, வேற ஒரு ஊர்லேயும் இருக்குங்கன்னா அந்த மாதிரி ஒரு இரு ஏதோ ஒரு இவ்வளவு லட்சங்கள். அப்புறம் வந்து அடையாளம் தெரியாதவர்கள் கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு லட்சம். அவன் அப்படின்னா அந்த பேரில் யார் இருக்கானே தெரியல, அப்படி ஒருத்தன் இருக்கானே தெரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்? டுபாகூரு இல்லை போலி வாக்காளர் என்று சந்தேகப்படக்கூடியது.
போலி வாக்காளர்.
அதுக்கப்புறம் அவனா வந்து ஐயா நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு எங்கேயா சொன்னா தான் அது வந்து உண்மையான வாக்காளர். இப்படி பார்த்தீங்கன்னா எண்பத்த எண்பது எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு அவங்க ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. யார்? மாநில தேர்தல் ஆணையம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக பெற்ற வெற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம், சுமார் ரெண்டு லட்சம், ரெண்டு ரெண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தமிழ்நாடு முழுக்க கணக்கு பார்த்தீர்கள் என்றால் ஏறத்தாழ ரெண்டரை லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். அதுலேயும் வந்து இருபத்தொம்பது தொகுதிகளில் ஆயிரம் வாக்குகளுக்கு கீழே, எண்பத்தி நாலு தொகுதியிலும் என்னமோ ஐயாயிரம் வாக்குகளுக்கு கீழே தான் வித்தியாசம். இப்போ நம்ம Saithai Duraisamy பேசுகிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அது அந்த மாதிரி. இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தா எண்பத்தஞ்சு லட்சம் வந்து நியாயமில்லாத, அதாவது தகுதியற்ற வா பெயர்கள் வந்து வா வாக்குரிமை பெற்றிருக்கிறார்கள், பெற்றிருந்து அதில் கணிசமானவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
நீங்கள் ஒரு எழுபது சதவீதம் வந்து பதிவானவர்களில் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த எண்பத்தஞ்சில் ஒரு சராசரியாக நம்ம எடுத்துக்க முடியும். இந்த எண்பத்தஞ்சு லட்சம் பேர் வாக்களித்தாங்களா இல்லையான்னு வெரிஃபிகேஷன் பண்ண முடியாது, பண்ணாலும் வெளியில் நமக்கு வரப்போகிறது இல்லை. அதே நீங்கள் வந்து ஒரு எழுபது அறுபது பர்சன்ட் வச்சு இப்போ ஐம்பது லட்சம் வாக்குகள் வந்து தவறான பொய்யான போலியான வாக்குகள் விழுந்திருக்குமா? அப்படி விழுந்திருந்தால் அது திமுக தான் விழுந்திருக்கும் நம்ம சொல்லலை. அதில் பாதி திமுகவுக்கு விழுந்திருக்கும்னு கணக்கு பார்த்தா கூட நிச்சயமாக இந்த ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வாக்குகளை விட அதிகமாகத்தான் இருக்கும் என்பது ஒரு சாதாரண பாமரன் கணக்கில் கூட வரக்கூடியது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வெற்றி வந்து நியாயமான வெற்றியா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். அதே சமயத்தில் அது நியாயமான வெற்றி இல்லை என்று தீர்ப்பளிப்பதற்கு நாம் நீதிபதியும் அல்ல, நம்ம தேர்தல் ஆணையரும் அல்ல. அந்த வகையில் பார்க்க போனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஜனவரி மாதத்தில் அல்லது பிப்ரவரி ஆரம்பத்தில் இது வந்து திமுகவிற்கு, திமுக தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். அந்த தேர்தலை எதிர்கொள்ளும் போது அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஐ பெரியசாமி பேரில் கேஸ் இருக்குது, ஜிஎஸ்டி கேஸ் வந்திருக்கு, கே என் நேரு பேரில் உள்ளது, செந்தில் பாலாஜிக்கு எதிராக சில நிகழ்வுகள் சட்ட வழக்கு விவகாரத்தில் வந்து நிபந்தனைகள் ரெண்டு தளர்வு பண்ணிட்டாங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து கைது போகணுங்கிறத தவிர, ஆனால் ஒரு அதிகாரியை வைத்து அந்த ரெண்டாயிரம் பேர் லஞ்சம் கொடுத்தவனை விசாரிச்சுட்டு தான் செந்தில் பாலாஜியை விசாரிக்கணுங்கிற மாதிரி ஒரு நோக்கோடு வந்து வந்த ஒரு வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுச்சு உயர்நீதிமன்றம். இதெல்லாம் பார்க்கும்பொழுது செந்தில் பாலாஜிக்கு பிடி இருக்கிறது என்று நினைக்க யூ யூகம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ செந்தில் பாலாஜி, கே என் நேரு, இப்படி வரிசையாக ஐ பெரியசாமி, பதினாலு பேர் லிஸ்ட்டில் இருக்காங்க. யாருக்கு எந்த பிரச்சனை எப்போ வரும்னு தெரியாது. இப்படி இருக்கும்பொழுது ஸ்டாலின் அவர்களுடைய வெற்றியுமே கேள்விக்குறியாக வந்து ஒரு உச்சநீதிமன்றத்து அளவில் வரும் அப்படின்னு சொன்னால் திமுகவுக்கு சோதனை வந்து எதிர்கட்சிகளிலிருந்து வருவதை விட நீதிமன்றங்களின் மூலமாக வரக்கூடிய சவால்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அரசு ஊழியர்கள் மூலமாக வரக்கூடிய சவால்களும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அரசு ஊழியர்களும் இருக்காங்க. போக்குவரத்து துறை, இது தூய்மை பணியாளர் துறை, ஆசிரியர்கள், செவிலியர்கள், இப்படி இவங்க எல்லாம் நான் தான் ஒரு வேற ஒரு நிகழ்வுல கூட பேசியிருந்தேன்.
செவிலியர்கள்.
ஒரு தொகுதியில் எப்படியும் ஒரு பத்தாயிரம் பேர் அரசு ஊழியர்கள் வச்சிருந்தா கூட ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் வந்து அவங்க குடும்பத்தினர் இருப்பார்கள். அந்த வாக்குகள் வந்து திமுகவுக்கு எதிராக போனால் யாருக்கு போகுதுங்கிறத விட்டுருங்க. திமுகவுக்கு போகவில்லை என்றால் திமுகவின் வெற்றி வாய்ப்பு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். இந்த மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு என்னை பொறுத்தவரை வந்து எதிர்கட்சிகள் மூலமாக வரக்கூடிய சவாலை விட நீதிமன்றங்கள் வழக்குகள் மூலமாகவும் அரசு ஊழியர்களுடைய அதிருப்தி மூலமாகவும் வரக்கூடிய சவால் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாளர் மூச்சு நேரத்தின் நன்றி.
வணக்கம்.